அண்ணா, இப்போ நீங்கள் அதிராம்பட்டினத்தில் வந்து இப்போ இண்டேன் கேஸு தொழில் பண்ணிட்டு வர்றீங்க. இப்போ இங்கே இருக்கிற வாடிக்கையாளர் எல்லாருக்குமே வந்து அரசு மானியம் வந்து கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணும்? இது எல்லாரும் அந்த மானியம் பெறுறாங்களா அப்படிங்கிற தகவலை கொஞ்சம் சொன்னீங்களாக்கு தேவையில்ல.
வணக்கம். பாலு இண்டன் பாலசுப்ரமணியன் என் பேருங்க. மானியம் இன்ன வரைக்கும் எங்கள்கிட்ட பேங்க் அக்கௌண்ட்டோ ஆதார் கார்டு கொடுத்தவங்களோ எல்லாரையும் எங்கள் சிஸ்டத்தில் ஏற்றிட்டோம். ஏற்றுனவங்க ஆதார் கார்டு பேங்க் அக்கௌண்ட்டு கொடுத்தவங்க எல்லாருக்கும் மானியம் வந்துருச்சு. எங்கள்கிட்ட கொடுக்கப்பட்ட நபர்கள் வரைக்கும் எல்லாருக்கும் வந்துருச்சு. ஆதார் கார்டில் இன்னும் மா நூற்றி அறுபத்தஞ்சி பேரா இரநூத்தி அறுபத்தஞ்சி பேர் எங்கள்கிட்ட மட்டும் கொடுத்துருக்குறாங்க. பேங்கில் கொண்டு போய் கொடுக்கல. மொத்தம் உள்ளவங்கள அதில் வந்து அதிராம்பட்டினத்தில் உள்ள நபர்களா அதிராம்பட்டினத்தை சுற்றி உள்ள நபர்களான்னு தெரியாது எங்களுக்கு. அதில் இரநூத்தி அறுபத்தஞ்சி பேர் எங்கள்கிட்ட மட்டும் ஆதார் கார்டை கொடுத்துட்டு போயிட்டாங்க. பேங்கில் போய் கொடுக்கல. அவங்களுக்கு நாங்கள் ஃபோனும் பேசிகிட்டு இருக்கிறோம். எங்கள்கிட்ட கொடுக்காம எங்கள்கிட்ட மட்டும் கொடுத்து பேங்கில் கொடுக்காதவங்க தயவு செஞ்சு ஆதார் கார்டை கொண்டு போய் பேங்கில் கொடுத்து பேங்குக்காரங்களும் ஏற்றுறாங்களான்னு செக் பண்ணணும். அப்படி அதுலேயும் முடியல அப்படின்னா எங்கள்கிட்ட தயவுசெய்து ஒரு முறை பேங்க் அக்கௌண்ட்டை கொடுத்தீங்கன்னா ஆதார் கார்டு பாட்டுக்கு வெயிட்டிங்கில் இருக்கும். இந்த பேங்க் அக்கௌண்ட்டை ஏற்றி விட்டுடுவோம். பேங்க் அக்கௌண்ட்டு படி மானியம் வந்துடும். இது இந்த இரநூத்தி அறுபத்தஞ்சி பேருக்கு மட்டும். இது இல்லாமல் ஆதார் கார்டும் கொடுக்காம பேங்க் அக்கௌண்ட்டும் கொடுக்க இருக்கிறாங்க. அதன் மாதிரி பெரிய மனசு பண்ணி எங்களுக்கு மானியம் வேண்டாம் அப்படின்னு அந்த மனுவை கொடுத்துட்டிங்கன்னா அந்த அந்த லிஸ்ட்டில் அதை ஏற்றி விட்டுடுவோம். அவங்கள நாங்கள் ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ண மாட்டோம். அதனால் தயவுசெய்து ஒன்று பேங்க் அக்கௌண்ட்டு கொண்டாந்து கொடுத்துருங்க ஆஃபீஸில், இல்லை எங்கள் டெலிவரி பாய்ஸ்கிட்ட கொடுத்தாலும் போதும், இல்லை ஊரில் இருக்கிற அண்ணன் மாதிரி முக்கியஸ்தங்கள்கிட்ட கொடுத்துட்டு எங்களுக்கு ஃபோன் அடித்து சொன்னாலே நாங்களே வந்து கலெக்ஷன் பண்ணிக்குவோம். ஏதாவது ஒரு வகையில் தயவுசெய்து எல்லோரும் இந்த ஆயிரத்தி நூற்றி ஐம்பது பேரும் ஃபு அது இல்லாமல் அடிஷனலாக அந்த இரநூத்தி அறுபத்தஞ்சி பேரும் எங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கும் உதவியாக இருக்கும், உங்களுக்கும் பலன் கிடைக்கும்.
இதில் வந்து இப்போ அந்த முழுமையாக செய்யாத ஒரு முறையாக செய்யாத வாடிக்கையாளருக்கு வந்து மாதம் அந்த சிலிண்டர் எடுக்கும்போது எவ்வளோ இழப்பீடு அவங்களுக்கு வருது?
சிலிண்டர் வந்து இழப்பீடுன்னு அவங்களுக்கு சொல்ல முடியாது. இந்த மாதம் சிலிண்டர் விலை எவ்வளோமா?
அறுநூத்தி பதிமூணு ரூபாய் பன்னெண்டு பன்னெண்டு ரூபா.
இந்த மாத சிலிண்டரோட விலை வந்து அறநூற்றி பன்னெண்டு ரூபா ஐம்பது பைசாதாங்கிறது தான் அரசாங்கத்தோட உண்மையான விலை. அவங்க உங்களுக்கு அந்த நானூற்றி நாலு ரூபா போக மீதம் உள்ள பணத்தை மானியமாக உங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த மானியம் தான் வராமல் இருந்திருக்கும்.
அந்த மானியத்துடைய இழப்பு தான் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறோம். ஒவ்வொரு மாதமும் இரநூத்தி சொச்ச ரூபா.
ஒரு ஒரு மாதமும் கூட குறையும். அது வந்து குரூடாயிலோட விலையை வைத்து இந்த சிலிண்டரோட விலை அவங்களுக்கு அரசாங்கத்துக்கு நிர்ணயிக்கப்படுது. அதில் எப்படி இருந்தாலும் குரூடாயில் விலை கூடுனாலும் குறைஞ்சாலும் மானியத்தை அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க மாற்றுறதில்ல. அந்த நானூற்றி நாலு ரூபா போக மே மீதம் மேற்கொண்டு வர்ற பில் அமௌண்ட்டை உங்களுக்கு பேங்க்கில் போட்டுறாங்க. உதாரணத்துக்கு இந்த மாதம் அறநூறுபான்னு வந்ததுன்னா மீதம் உண்டான நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாயை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் போடுவாங்க. அடுத்த மாதம் சப்போஸ் தொள்ளாயிரம் ரூபாயோ ஆயிரம் ரூபாயோன்னு வந்ததுன்னா மீதம் உண்டான ஐநூற்றி சொச்ச ரூபாயை உங்களுடைய அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க. அதனால் பழைய ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சிலிண்டர் வாங்கின விலை தான் உங்களுக்கு வீட்டுக்கு வந்து சேர்கிற விலை. மேற்கொண்டு கூடுதலாக கொடுக்குற அமௌண்ட் தொகை எவ்வளவோ அந்த மானிய தொகை உங்களுடைய வங்கி கணக்கில் நேரடியாக வந்துடும். இது என்ன காரணத்துக்குன்னா டெலிவரி பாய்ஸோ ஏஜென்சிஸோ உங்களுடைய சிலிண்டரை தவறுதலாக கொண்டு போய் விற்றுட்டு அவங்க திருட்டுத்தனம் பண்ணாமல் இருக்கிறதுக்காக அரசாங்கம் எடுத்திருக்க இது நல்ல ஒரு முயற்சி தான் இது.
இப்போ வந்து புதிய இணைப்புகள் வாங்குறதுக்கு வந்து இப்போ வந்து கோர்ட்லேயே ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு இது போல் விஷயங்களெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது, முக்கியத்துவம் கிடையாதுன்னு சொல்லிட்டு. இப்போ அதனால் வந்து புதிய இணைப்பு வாங்குறவங்களுக்கு வந்து ரேஷன் கார்டு இல்லைங்கிறத வந்து இப்போது நீங்கள் எதுவும் இதுக்கு உறுதிப்படுத்துவீங்களா மக்களுக்கு?
இல்லை, புதிய இணைப்பு வேணும்னா ஆதார் கார்டு ரேஷன் கார்டு கண்டிப்பான்னு நாங்கள் கேட்குறதில்ல. நீங்களாக கொடுத்தீங்கன்னா நாங்கள் அதை எங்கள் சிஸ்டத்தில் ஏற்றிக்கிடுவோம். அது ஒரு அட்ரஸ் ப்ரூஃபுக்கும் ஐடென்டி ப்ரூஃபுக்கும் வச்சுக்குவோம். அது இல்லை எங்கள்கிட்ட ஆதார் கார்டு இல்லை அப்படின்னா பேங்க் அக்கௌண்ட்டு கொடுத்தீங்கன்னா மானியம் வரும். ரெண்டுமே இல்லைனாலும் எங்களுக்கு ஒன்றும் இல்லை, நாங்கள் கனெக்ஷன் போட்டு கொடுத்துருவோம். அதை மாதிரி ரேஷன் கார்டு நாங்கள் கம்பல் பண்ணி யார்ட்டையும் கேட்குறதில்ல. ரேஷன் கார்டு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பரை இதில் என்ட்ரி பண்ணிக்கிடுவோம். ரேஷன் கார்டு இல்லைன்னா ரேஷன் கார்டுன்னு ஒரு ஃபார்மட் இருக்குது, அதில் நீங்கள் வந்துட்டு உறுதி பண்ணி கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கன்னா அதை வச்சு நாங்கள் கேஸ் கனெக்ஷன் கொடுத்துருவோம். நாங்கள் கம்பல் பண்ணி யாரையும் ரேஷன் கார்டு வேணும்னு நாங்கள் யாரையும் கம்பல் பண்ணி கேட்குறதில்ல.
அதுக்கு மானியம் இருக்குது, அதுக்கு மானியம்
இது வந்து மானியங்கிறது ஒரே சப்ஜெக்ட் தான். ரேஷன் கார்டு கொடுத்தவங்களுக்கு ஒரு மானியம், ரேஷன் கார்டு கொடுக்காதவங்களுக்கு ஒரு மானியம், ஆதார் கார்டு கொடுத்தவங்களுக்கு ஒரு மானியம், ஆதார் கார்டு கொடுக்காதவங்களுக்கு ஒரு மானியம்னு பிரிச்செல்லாம் இல்லை, எல்லாருக்கும் ஒரே இதுதான். அது தவறுதலான செய்தி. ரேஷன் கார்டு இல்லைன்னா மானியம் கிடைக்காதோ, ஆதார் கார்டு இல்லைன்னா மானியம் கிடைக்காதோங்கிறதெல்லாம் தவறான தகவல். கேஸ் கனெக்ஷன் இருந்து மானியம் வேணும்னு சொல்கிறவங்களுக்கு மானியம் கிடைக்கும். மானியம் வேண்டான்னு பெரிய மனசு பண்ணி விட்டு கொடுக்குறவங்களுக்கு மானியம் அரசாங்கத்திலேருந்து அனுப்ப மாட்டாங்க. இது மட்டும்தான்.
இப்போ புதுசாக இணைப்பு வாங்குறவங்களுக்கு வந்து இந்த பேங்க் அக்கௌண்ட்லாம்
எங்கள் வெப் வெப்சைட்டில் தான்.
இப்போ வந்து என்ன ஒரு மக்கள் பொதுவாக வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இந்த கேஸ் சிலிண்டர் டெலிவரி பண்ண வர்ற பசங்க வந்து அந்த டெலிவரி பண்ணிவிட்டு ஏதாவது அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு காசு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டாயப்படுத்தி கேட்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. இதை வந்து நீங்கள் உங்கள் கேஸ் கம்பெனி சார்பாக நீங்கள் ஒரு ஓனருங்கிற முறையில் இதுக்கு என்ன விளக்கம் தரீங்க?
இந்த உங்கள் வீட்டுக்கு இல்லத்துக்கு வர்ற பில்லுலேயே கீழே இருக்கும், பில்லுக்கு மேல் பணம் கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி அதை மேக்ஸிமம் படிச்சிருக்கவங்க அதை பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு அதை வச்சு டெலிவரி பாய்ஸ்கிட்ட கேட்பாங்க. எங்கள் ஆஃபீஸ்லேயும் கேட்டாங்களா, நம்ம கொடுக்கணுங்கிறது கண்டிப்பாக கட்டாயம் கிடையாது. யாரையும் கொடுக்க வேண்டாம்னு தான் சொல்கிறோம். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, அவங்களே பிரியப்பட்டு கொடுக்குறாங்க, அதை வாங்கி பழகிடுறாங்க இவங்க. அது தப்பு தான். அதை மாதிரி யாரையுமே நம்ம வந்துட்டு கம்பல் பண்ணக்கூடாதுன்ட்டு இன்னொரு முறை வார்ன் பண்ணிடுறோம். யாரும் கண்டிப்பாக கொடுக்கணுங்கிறது அவசியம் இல்லை. பிரியப்பட்டு கொடுக்கறத நாங்களும் தடுக்கிறது இல்லை.
ரொம்ப நன்றி, இவ்வளோ நேரம் நீங்கள் எங்களுக்கு விளக்கம் கொடுத்தீங்க. இதுலேருந்து பொதுமக்கள் என்ன வழங்கணும்னு சொன்னாக்கா, யாரெல்லாம் அந்த மானியத்துக்கு ஆதார் அட்டை பேங்கு அக்கௌண்ட் திறந்து கொடுக்காம இருக்கீங்களா, இது வந்து இந்த கேஸ் கம்பெனி நடத்துகிறவங்களுக்கு எந்த இழப்பும் இல்லை, உங்களுக்கு தான் அது இழப்பு. அதனால இதை வந்து ஒரு எச்சரிக்கையோடு நீங்கள் செஞ்சீங்களாக்கும் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து மாதம் மாதம் நீங்கள் கேஸ் வாங்க போகும்போது ஒவ்வொருத்தரையும் அதற்குடைய அரசாங்கத்துடைய மானியம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். அதனால இதை நீங்கள் செஞ்சு கொடுத்துறது வந்து உங்களுக்கு நல்லது. இது வந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணுங்கிறதுக்காகவே இந்த கேஸ் கம்பெனிக்கு வந்து எல்லாருமா வந்து இப்போ நாங்கள் இதை கேட்டு ஒரு பதிவு போடுறோம். அதிரை நியூஸ் சார்பாக அந்த பதிவை போடுறோம். இதை மக்கள் கேட்டு இதை பயன்பெற வேணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம்.
நன்றி.
நன்றி நன்றி. சரி,
நீங்கள் அதிரை நியூஸ்லாம் பார்க்குற மாதிரி இங்கே பார்க்குறாங்களா?
அதை நியூஸ் பார்க்குறீங்களாம்மா?
அது என்னம்மா சேனலில் போடணும்? போடு.
இல்லை, வெப் வெப்சைட்
இல்லை இல்லை, வெப்சைட்டில் தான்.
இல்லை, இப்போ இல்லை.
நெட் இருக்கு, நெட்டு கூகுள் கூகுளுக்கு போங்கம்மா.
என் செல்லில் வச்சு தந்துட்டு போகிறீங்களா?
ப்ரௌசர் திறங்க. இல்லை இல்லை.
ஏன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்கள் சர்ச் பண்ணால் வரப்போகுது, அவ்வளோதான்.
எனக்கு என்ன நெட்டுக்குள்ளே போகல, இப்போ தான் இந்த வாட்ஸ்அப்புக்குள்ளே போயிருக்கிறோம்.
உங்கள் செல்லில் போட்டாலே வந்துடும்.
அதான் அதான் அதான். என் செல்லை கூட.